கோவையில் ஒரு தலை காதல் விவகாரம்: கல்லூரி வளாகத்தில் பதினேழு வயது முதலாம் ஆண்டு மாணவிக்கு கத்தி குத்து, சக மாணவன் காவல்துறை விசாரணை. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி தனியார் கல்லூரி வளாகத்தில் சக மாணவி ஒருவரை சக வகுப்பு மாணவனை கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள அந்த தனியார் கல்லூரியில் பயின்று வரும் பதினேழு வயதுடைய மாணவி ஹன்சிகா ஹன்சிகா மீது அதே வகுப்பில் பயிலும் ஆர்எஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த ஹர்ஷவர்தன் என்ற மாணவன் அந்த மாணவியை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல கல்லூரிக்கு வந்த மாணவியிடம் காதலிக்க வற்புறுத்தியதாக கூறப்படுகின்றது. அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த ஹர்ஷவர்தன் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்த மாணவியை குத்தியுள்ளார். இதில் மாணவிக்கு வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டது. இதை கண்டு சக மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உடனடியாக மாணவியை மீட்டு அதே கல்லூரி குழுமத்திற்கு சொந்தமான கணபதி பகுதியில் உள்ள கேஜி மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள அவர்களது குடும்பத்திற்கு சொந்தமான மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த சரவணம்பட்டி காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். காதலிக்க மறுத்த முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவியை சக மாணவர் கத்தியால் குத்திய சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.